மனிதரில் புனிதர் புனித ஸ்டீஃபன். இவர் தமது பத்தாவது வயதில் தம் தந்தையுடன் திருநீராட்டு பெற்றார். இவரின் தந்தை மாகியார் என்ற முரட்டு சாதியினருக்கு தலைவராக இருந்தார். கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் டான்யூப் நதியோரம் இப்பழங்குடியினர் குடியேறினர். இப்போது ஹங்கேரி என்றழைக்கப்படும் நாட்டை இவர்கள் சொந்தமாக்கிக் கொண்டனர். தந்தையும் மகனும் இத்திருச்சபையில் சேர்ந்த அதே வேளையில் திருச்சபைக்கு அங்கே அடித்தளமிடப்பட்டது. ஸ்டீஃபன் தமது இருபதாவது வயதில் பவேரியா நாட்டு இளவரசி சிசேலா என்பவரை மணமுடித்து கொண்டார். சிசேலா என்பவர் மாமன்னன் புனித இரண்டாம் ஹென்ரியின் உடன் பிறந்தவர். இரண்டு வயதில் தந்தையின் மறைவுக்கு பின் ஸ்டீபன் மாகியார் என்ற ஜாதியினருக்கு தலைவரானார். கிபி ஆயிரமாவது ஆண்டில் கிறிஸ்துமஸ் பெருவிழாவன்று ஹங்கேரி நாட்டின் முதல் கிறிஸ்தவ அரசராக முடிசூட்டப்பட்டார். இவர் ஆற்றிய தொண்டுகள்: அண்டை நாடுகளுடன் அமைதியை கடைபிடித்தார். ஹங்கேரி நாட்டில் சிலை வழிபாட்டை ஒழித்து கட்டினார். தங்கள் மூதாதையரின் வழிபாட்டு முறைகளை ஒழித்து கட்டியதால் முதலில் பழங்குடியினர் வெகுண்டு எழுந்தனர். ஆனால் அவர்களை அடக்குவதில் இவர் ஜபம், உண்ணா நோன்பு, கொடை செயல்களையே பயன்படுத்தினார். புனித ஆசிர்வாதப்பர் சபை துறவிகளுக்கு மடங்கள் கட்டி கொடுத்து அவர்கள் மூலம் அறியாமையை அழித்தார். இவரது அரசுரிமை நாற்பது ஆண்டுகள் நீடித்தது. இக்காலத்திற்குள் பழங்குடியினர் முரடர்கள் என்ற சீழ்நிலையாற்றி அவர்கள் எல்லா வழிகளிலும் முன்னேற்றம் கண்டிருந்தனர். நாளடைவில் அவர்களிடையே இரண்டு பேராயர்கள், எட்டு ஆயர்கள், ஐந்து துறவு மடங்கள் ஏற்படும் அளவுக்கு திருச்சபை வளர்ச்சி அடைந்திருந்தது. கிறிஸ்துவர்கள் அல்லாதவர்கள் அவர்கள் தொடர்பு வைத்து கொள்ளக்கூடாதென்று சட்டத்தை அவர் கொடுத்திருந்தார். இவரது நாட்டில் மறை மாநிலம் உட்பட்ட அனைத்து நிறுவனங்களையும் புனித கன்னிமரியிடம் ஒப்படைத்திருந்தார். இவர் ஏழைகள் பால் கொண்டிருந்த அருளாலும் அதன் மூலம் அவர் தளராது செய்த இரக்க செயல்களின் காரணமாக இவரது இறப்பிற்கு பின்னும் இவரது வழக்கை அழியாதிருந்தது. இதுவே ஹங்கேரி நாட்டு மக்களால் மிக புனிதமான பொருளாக மதிக்கப்படுகின்றது. எனது அன்பர்களே, உனது அரச மணிமுடிக்கு உரிய வணக்கத்தை காட்ட விரு விரும்பாவைகளும் அதில் அடங்கியுள்ளது என்று நான் இப்போது உனக்கு சொல்கிறேன். அனைத்திலும் மேலாக நீ பெற்றுக்கொண்ட அப்போஸ்தலிக்க கத்தோலிக்க விசுவாசத்தை எந்த அளவுக்கு காப்பாற்ற வேண்டுமெனில், இறைவன் உன்னிடம் ஒப்படைத்து குடிமக்களாகவும் குருகுலம் முழுவதும் உன்னை உண்மையான கிறிஸ்துவர்கள் என்று சொல்ல வேண்டும். ஹங்கேரி நாட்டில் திருச்சபை தெய்வீக அருளால் தகுதியற்ற தமக்கு அளித்த உன்னதமான நன்கொடையை நாம் அழித்து போடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அவரது அக்கறையின்மையோ செயலற்ற தன்மையோ அந்த விசுவாசத்தை அழித்து விடாதிருக்கட்டும். புனித ஹங் புனித ஸ்டீஃபன் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.